அனைவருக்கும் வணக்கம். மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வெசாக் பூரணை தினம் இன்று. புத்தரின் போதனைகள் உலக அமைதிக்கான ஆழமான செய்தியை தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி வாழ்த்து செய்திகள் தெரிவிப்பு. சிரச நமாமி வெசாக் வலயம் இன்று ஆரம்பம். ரம்போட பஸ் விபத்தில் காயமடைந்த 47 பேர் தொடர்ந்தும் வைத்தியசாலையில். இந்திய பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகளுக்கு இடையிலான கலந்துரையாடல் இன்று.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். சித்திரகுப்தன் அவதரித்த நாளாக போற்றப்படும் சித்ரா பௌர்ணமி தினம் இன்றாகும்.
மனிதர்களின் பாவ புண்ணியங்களை எழுதி வைத்து அதற்கேற்றாற்போல் அவர்களின் இறப்பையும் அதன் பின் சொர்க்கம் நரகம் ஆகியவற்றையும் நிர்ணயிக்கும் சித்திரகுப்தன் அவதரித்த நாளாகவும் சித்ரா பௌர்ணமி போற்றப்படுகின்றது. இந்நாளில் தாயை இழந்தவர்கள் விரதமிருந்து அவர்களின் ஆத்ம விமோசனத்துக்காக பிதுர் தர்ப்பணம் செய்வது சிறப்புக்குரிய விடயமாகும். இந்நாளில் கோயில்களிலும் ஏனைய புனித இடங்களிலும் சித்திரகுப்தனார் கதை படித்து கஞ்சி காய்ச்சி எல்லோருக்கும் கஞ்சி வழங்குவது வழமையான நிகழ்வாகும். அஸ்வினி முதல் ரேவதி வரையான 27 நட்சத்திரங்களில் 14வதாக வரும் சித்திரை நட்சத்திரம் அம்மனுக்குரிய சிறப்பு நட்சத்திரமாக அமைகின்றது. மாதந்தோறும் வரும் சித்திரை நட்சத்திர தினங்களில் சித்திரை மாதம் பௌர்ணமி தினத்துடன் கூடி வரும் சித்திரை நட்சத்திர தினம் சித்ரா பௌர்ணமி என்று சிறப்பித்து கூறப்படுகின்றது.
உலக புகழ் பெற்ற மதுரை சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்வு வெகு விமர்சையாக இன்று காலை நடைபெற்றது.
கொண்டிருக்கிறார் அழகர் பெருமான்.
மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் மற்றும் 108 வைணவ தலங்களில் ஒன்றான அழகர் கோவில், கள்ளழகர் கோவில் சித்திரை திருவிழா உலக புகழ் பெற்ற நிகழ்வாகும். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சித்திரை திருவிழா கடந்த மாதம் 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. திருமாலிருஞ்சோலை தென் திருப்பதி என போற்றப்படும் 108 வைணவ ஸ்தலங்களில் ஒன்றான மதுரை மாவட்டம் அழகர் கோயில் மலையடிவாரத்தில் உள்ள கள்ளழகர் கோவிலின் சித்திரை திருவிழா கடந்த 8ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. விழாவின் சிகர நிகழ்வான வைகையாற்றில் கள்ளழகர் இறங்கும் வைபவத்திற்காக சுந்தரராஜ பெருமாள் தங்கப்பல்லக்கில் கள்ளழகர் திருக்கோலத்தில் 18ஆம் படி கருப்பண சுவாமி உத்தரவு பெற்று அழகர் கோவிலில் இருந்து மதுரைக்கு புறப்பட்டார். இந்த நிலையில் இன்று காலை 5:45 முதல் 6:05 வரை தங்க குதிரையில் பச்சை பட்டுடுத்தி வந்த கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார்.
இங்கே இங்கே பரிச நீளமா ரீலோட் ஒண்ணுன்னா என்ன ஸ்கேன் செய்யுங்க.
எனக்கு பொருந்தும் ரீலோட் பிளான் ஒன்றை இப்போது என்னாலேயே ஆக்டிவேட் செய்யலாம்.
இலங்கையில் முதல் தடவையாக டயலாக் அறிமுகப்படுத்தும் QR reload.
இப்பொழுது அருகிலுள்ள விற்பனையகத்தில் ஸ்கேன் செய்து ரீலோட் செய்யுங்கள்.
வெசாக் பூரணை தினம் இன்றாகும். புத்த பகவானின் ஜனனம், ஞானமடைதல் மற்றும் பரிநிர்வாணம் என்பன வெசாக் பூரணை தினங்களில் நிகழ்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். வெசாக் பூரணை தினம் இவ்வருடம் 2569வது ஆண்டாக கொண்டாடப்படுகின்றது.
உலகவாழ் பௌத்தர்கள் புத்த பெருமானின் ஜனனம், ஞானம் பெறல், பரிநிர்வாணம் ஆகிய மூன்று முக்கிய நிகழ்வுகளை பறைசாற்றும் வெசாக் பூரண தினத்தை இன்று பக்திபூர்வமாக நினைவு கூறுகின்றனர். அரண்மனையிலிருந்து வெளியேறிய சந்தர்ப்பத்தில் வயோதிபர், நோயாளி, பூதவுடல், துறவு எனும் நான்கு காட்சிகளைக் கண்டு வாழ்க்கை தத்துவத்தை உணர்ந்த இளவரசர் ராஜபோகங்களுக்கு விடை கொடுத்து இன்று போன்றதொரு வெசாக் பூரண தினத்தில் ஞானம் பெற்றார். உலக மக்களுக்கு நிலையற்ற தன்மையை உணரச் செய்து புத்த பகவான் இதே போன்றதொரு நாளில் பரிநிர்வாணம் அடைந்தார். புத்த பகவானின் இலங்கைக்கான மூன்றாவது விஜயம் வெசாக் பூரண தினத்தில் இடம்பெற்றதால் இலங்கை மக்களுக்கு இந்த நாள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைகின்றது. வெசாக் பூரண தினத்தில் களனிக்கு வருகை தந்த புத்த பகவான் சமன் தேவனின் அழைப்பு ஏற்று சிவனொளிபாத மலையில் கால் தடம் பதித்ததாகவும் நம்பப்படுகின்றது. விஜயன் உள்ளிட்ட குழுவினர் 700 பேருடன் வெசாக் பூரண தினத்தில் இலங்கையை வந்தடைந்ததாக வரலாற்று நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
புத்தரின் போதனைகள் உலக அமைதிக்கான ஆழமான செய்தியை தெரிவிப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அந்த போதனைகளை நடைமுறையில் புரிந்து கொண்டு மெத்தா, கருணா, முதிதா, உபேக்ஷா ஆகிய 4 பிரம்ம விகாரணங்களுக்கமைய செயற்படுவதன் மூலம் போரின் தீ பிளம்புகளிலிருந்து விடுபட்ட அமைதியான உலகத்தை உருவாக்குவதற்கான தேவை முன்னெப்போதையும் விட அதிகமாகியுள்ளதாக வெசாக் தின செய்தியை வெளியிட்டு ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே நாடு சரியான மாற்றத்தை நோக்கி பயணித்து வரும் இந்த சந்தர்ப்பத்தில் மனித உள்ளங்களை ஆற்றுப்படுத்த இந்த வெசாக் காலம் மிகவும் பொருத்தமானது என்பது தனது நம்பிக்கையாகும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அந்த நோக்கத்திற்காக அனைவரும் ஒரு மனதுடனும் ஒற்றுமையாகவும் கைகோர்ப்போம் என வெசாக் செய்தியினூடாக அனைவருக்கும் அழைப்பு விடுப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். வெசாக் பூரணை தினத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் இடம்பெற்ற விசேட வழிபாடுகளில் பக்தர்கள் பங்கேற்றிருந்தனர்.
බුද්ධත්වයේ අරමුණු කරගෙන ගරුක
<laughs> அரச வெசாக் விழா நுவரெலியாவில் நடைபெறுகின்றது. எதிர்வரும் 16ஆம் தேதி வரை தேசிய வெசாக் வாரம் கொண்டாடப்படவுள்ளது. நற்குணங்கள் கொண்ட உன்னத நண்பர்களுடன் பழகுவோம் எனும் துணை பொருளில் தேசிய வெசாக் வாரம் இடம்பெறுகின்றது. வெசாக் பூரணை தினத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் 8712 தானசாலைகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவிக்கின்றது. சுகாதார பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்றி தானசாலைகளை நடத்துமாறு இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது.
சிரசா நவாமி சிரச வெசாக் வலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்படவுள்ள புத்த பகவானின் புனித சின்னங்களை தாங்கிய ஊர்தி பவனி இன்று சிரச தலைமையகத்தை வந்தடையவுள்ளது.
புத்த பகவானின் புனித சின்னங்கள் சிரச வெசாக் வலயத்தில் வழிபாட்டிற்காக பிரதிஷ்டை செய்யப்படவுள்ளது. நெல்லிகல சர்வதேச பௌத்த மத்திய நிலையத்திலிருந்து கடந்த 9ஆம் தேதி ஊர்தி பவனி ஆரம்பமாகியது. புனித சின்னங்களை தாங்கிய ஊர்தி பவனி நிட்டம்புவ, யக்கல, கிரில்லவல, கடவத்த, மகர, கிரிபத்கொட வழியாக களனி ரஜமகா விகாரையை நேற்று வந்தடைந்தது.
හම් සිසි ලෙස දැනෙනා සිත් වීනම් නිවන් මඟ සොයන දැවෙන
இதனை அடுத்து களனி ரஜமகா விகாராதிபதி மாத்தறை மஹிந்த தேரர் விசேட தர்ம போதனை நிகழ்த்தினார். களனி ரஜமகா விகாரையில் நடைபெற்ற வழிபாடுகளின் பின்னர் புனித சின்னங்களை தாங்கிய ஊதி பவனி ஆரம்பமானது. களனி ரஜமகா விகாரையின் விகாராதிபதி பேராசிரியர் கொல்லிப்பிட்டி மஹிந்த சங்கரக்கித தேரர், நெல்லிக்கல சர்வதேச பௌத்த மத்தியத்தின் ஸ்தாபகர் வதுரகும்பரே தமரத்ன தேரர் உள்ளிட்டோர் இந்த வழிபாடுகளில் பங்கேற்றனர்.
ලා තනපත් නග රැඳුණු පිනක්
புனித சின்னங்களை சுமந்து வரும் ஊர்தி பவனி களனி ரஜமகா விகாரையிலிருந்து அங்கொட சந்தியூடாக கலப்பலுவாவ சந்தி, கொஸ்வத்த, பத்தனமுள்ள, தியத்த உயன, ராஜகிரிய, DS Senanayake சந்தி, தாமரை தடாக சுற்றுவட்டம் ஊடாக கொழும்பு மாநகர சபை வளாகத்தினை சென்றடைந்தது. வீதியின் இரு மருங்கிலும் பக்தியுடன் குழுமிய பக்தர்களும் புனித சின்னங்களை வழிபடுவதற்கான வாய்ப்பு கிட்டியது.
දොරටුව හරිනා නිවන් මගට
கொழும்பு மாநகர சபை வளாகத்தில் விசேட வழிபாடுகள் இன்று நடைபெற்றன.
සිරසා.
හුස්ම පහ වූ තැනක නෙත සසර නිමාවී. හිස් මනස් කෙලෙස් වල පෙඟි පෙඟී දැවුනි. මග නොදැන යන අතර දිවිය නිම වුණොතින්.
சிரசா நமாமி சிரச வெசாக் வலயம் வெசாக் பூரணையை முன்னிட்டு இன்றும் நாளையும் கொழும்பு 2 பிரேக் புரூக் பிளேஸில் உள்ள சிரச ஊடக வலையமைப்பின் தலைமையகத்தில் நடைபெறவுள்ளது. புத்த பகவானின் புனித சின்னங்கள் வெசாக் வலயத்தில் வழிபாட்டிற்காக பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளன. 1886ஆம் ஆண்டு மன்னர் சூலங்கரவால் இலங்கைக்கு நன்கொடையாக வழங்கப்பட்ட காலியில் உள்ள பரமானந்த ரஜமகா விகாரையின் புனித சின்னங்களையும் சிரச வெசாக் வலயத்தில் பிரதிஷ்டை செய்வதற்கு கொண்டு வரப்பட உள்ளன. சிரசா நமாமி சிரச வெசாக் வலயத்தில் வெசாக் பெரஹரா அன்னதான சாலைகள், அலங்கார பந்தல்கள், பக்தி கீத நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. சிரசா நமாமி சிரசா வெசாக் வலயத்தில் வெசாக் பெரஹரா இன்று இரவு 7 மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. பெரஹரா சிரச தலைமையகத்தில் இருந்து டவுசன் வீதி பார்க் ஸ்ட்ரீட் வழியாக லிப்டன் சுற்றுவட்டத்தை சென்றடைந்து யூனியன் பிளேஸ் ஊடாக மீண்டும் வெசாக் வலயத்தை வந்தடைய உள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிரச நமாமி சிரச வெசாக் வலயம் வெசாக் பூரண தினத்தை முன்னிட்டு கொழும்பு 2 பிரேக்புரூக் பிளேஸில் அமைந்துள்ள சிரச ஊடக வலையமைப்பின் தலைமையகத்தில் நடைபெறவுள்ளது. நெல்லிகல சர்வதேச பௌத்த மத்திய நிலையத்திலிருந்து புனித சின்னங்கள் கடந்த 9ஆம் திகதியிலிருந்து ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு புத்த பகவானின் புனித சின்னங்கள் சிரச வெசாக் வலயத்தில் வழிபாட்டிற்காக பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளன. சிரசா நமாமி சிரச வெசாக் வலயத்தின் வெசாக் பெரஹராவும் இன்று இரவு 7 மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. பெரஹரா சிரச தலைமையகத்தில் இருந்து டாவ்சன் வீதி பார்க் ஸ்ட்ரீட் வழியாக லிப்டன் சுற்றுவட்டத்தை சென்றடைந்து யூனியன் பிளேஸ் ஊடாக மீண்டும் வெசாக் வலயத்தை வந்தடைய உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதனைத் தவிர வெசாக் பெரஹரா அன்ன சாலைகள் போன்றன ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஒருவேளை நீங்களும் கொழும்பின் இந்த பகுதியில் இருப்பவர்களாக இருந்தால் நீங்களும் சிரச வெசாக் வலயத்தில் கலந்து கொண்டு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும்.
இதனிடையே சிரசா நவாமி பூரணை தின நிகழ்வுகள் சிரச தெபானம மத்திய நிலையத்தை கேந்திரமாக கொண்டு நடைபெறுகின்றன. சிரசா நவாமி சிரச வெசாக் வலயத்துக்கு இணையாக இந்த நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன.
சிரச நமாமி பூரணை தின நிகழ்வுகள் இன்று அதிகாலை விசேட வழிபாடுகளுடன் ஆரம்பமாகின. சியம்பலாகொட தமிந்த தேரர் இதன்போது தர்ம போதனையினை நிகழ்த்தினார்.
දැන් මේ මොහොතේ ඔබ දකින්නේ ක්ෂීර පායාස බුද්ධ පූජාව, ඒ වගේම අනෙකුත් පූජා ද්‍රව්‍යයන් සියල්ල මේ බුද්ධ මන්දිරය ඉදිරියේ තැන්පත් කරලා අෂ්ටාංග උපෝසත සීල සමාදාන කටයුතු ආරම්භ කරන්නට දෙපානම විකාශන මධ්‍යස්ථානය සැරසෙන ආකාරය මල්කි.
சிரச தம்சர நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து நடைபெற்றது.
ඉමානි අට්ඨාංග සීලානි සමාදියාමි.
ඉමානි අට්ඨාංග සීලානි සමා.
ஹசலக சீகவிமல தேரரின் தலைமையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனிடையே இளைஞர் யுவதிகளுக்காக முன்னெடுக்கப்படும் ஆன்மீக கலந்துரையாடல் சிரச தெபானம கலையக தொகுதியில் நடைபெற்றது.
வெசாக் பூரணை தினத்தை முன்னிட்டு நாட்டில் சிறை தண்டனை அனுபவித்து வரும் 388 கைதிகளுக்கு விசேட பொது மன்னிப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
சிறைச்சாலைகளில் சிறை தண்டனை அனுபவித்து வரும் கைதிகள் தண்டனை அனுபவித்த வருடம் ஒன்றிற்கு அல்லது அதன் ஒரு பகுதிக்கு ஒரு வார மன்னிப்பு வழங்கப்படும் என சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. தண்டப்பணம் செலுத்தாமையினால் சிறை தண்டனை அனுபவித்து வரும் கைதிகள் அனுபவித்து வரும் தண்டனையின் ஒரு பகுதியும் ரத்து செய்யப்படவுள்ளது. சிறை தண்டனையின் அரை பங்கினை அல்லது அதற்கு அதிகமான காலம் நிறைவு செய்துள்ள 65 வயதுக்கு மேற்பட்ட கைதிகளின் எஞ்சியுள்ள தண்டனை காலமும் ரத்து செய்யப்படும் என சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த விசேட பொது மன்னிப்புக்காக 4 பெண் கைதிகளும் 384 ஆண் கைதிகளும் தகுதி பெற்றுள்ளனர். வெலிக்கடை சிறைச்சாலையில் இருந்து 40 பேரும், வாரியப்பொலை சிறைச்சாலையிலிருந்து 38 பேரும், அனுராதபுரம் சிறைச்சாலையில் இருந்து 36 பேரும், மகர சிறைச்சாலையில் இருந்து 30 பேர் உள்ளிட்ட நாட்டின் ஏனைய சிறைச்சாலைகளிலிருந்தும் கைதிகள் விடுதலை செய்யப்படவுள்ளனர். யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் இருந்து 20 கைதிகள் பொது மன்னிப்பின் கீழ் இன்று விடுதலை செய்யப்பட்டனர். விடுதலையான கைதிகளை யாழ்ப்பாணம் சிறைச்சாலை அத்தியட்சகர் DI Jayawardena உள்ளிட்ட சிறைச்சாலை அதிகாரிகள் வழியனுப்பி வைத்தனர். இதேவேளை வவுனியா சிறைச்சாலையில் இருந்து சிறு குற்றங்களுடன் தொடர்புடைய 7 சிறை கைதிகள் பொது மன்னிப்பின் கீழ் இன்று விடுதலை செய்யப்பட்டனர். வவுனியா சிறைச்சாலை அத்தியட்சகர் PWH Madushanka கைதிகளை வழியனுப்பி வைத்தார். மட்டக்களப்பு சிறைச்சாலையில் இருந்து பொது மன்னிப்பின் கீழ் ஒரு பெண் கைதி உள்ளிட்ட 15 பேர் இன்று விடுதலை செய்யப்பட்டனர். மட்டக்களப்பு சிறைச்சாலை அத்தியட்சகர் நல்லையா பிரபாகரன் இதன்போது பிரசன்னமாக இருந்தார்.
வெசாக் பண்டிகையை முன்னிட்டு கொழும்பு நகரில் விசேட போக்குவரத்து திட்டம் அமுல்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். விசாக் அலங்காரங்களை பார்வையிடுவதற்காக அதிகளவிலான மக்கள் வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதால் குறித்த பகுதிகளில் விசேட போக்குவரத்து திட்டம் செயற்படுத்தப்படுவதாக போலீசார் கூறினர்.
வெசாக் வலயங்கள் அமைக்கப்பட்டுள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மற்றும் வைத்தியசாலை மற்றும் அத்தியாவசிய சேவைகளை வழங்கும் நிறுவனங்களுக்கு பயணிக்கும் வாகனங்களுக்கு தேவைக்கேற்ப உட்பிரவேசிக்க இடமளிக்கப்படும் என்பதோடு வெசாக் வலயங்கள் செயற்படுத்தப்படும் காலப்பகுதிக்குள் குறித்த பகுதிகளுக்கு கொள்கலன் வாகனங்கள், மணல், கற்கள் ஏற்றும் டிப்பர் வாகனங்கள் உட்பிரவேசிக்க அனுமதிக்கப்பட மாட்டாது என போலீசார் தெரிவிக்கின்றனர். போக்குவரத்து நெரிசல் வழமைக்கு திரும்பியவுடன் அனைத்து வீதிகளிலும் வழமையான முறையில் இரண்டு வழிகளிலும் பயணிக்க இடமளிக்கப்படும் எனவும் போலீசார் கூறினர். இதனிடையே இந்த வெசாக் வலயங்கள் செயற்படுத்தப்படும் காலப்பகுதிக்குள் பக்தர்களின் பாதுகாப்பு மற்றும் வசதிகளுக்காக விசேட பாதுகாப்பு வேலைத்திட்டம் செயற்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் கூறினர். கொத்மலை கிரண்டியல்ல பகுதியில் ஏற்பட்ட விபத்தில் காயமடைந்த நிலையில் 47 பேர் தொடர்ந்தும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
நேற்று காலை இடம்பெற்ற இந்த விபத்தில் 22 பேர் உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்களில் 5 பெண்களும் அடங்குகின்றனர். கதிர்காமத்திலிருந்து நுவரேலியா ஊடாக குருநாகல் வரை தினமும் சேவையில் ஈடுபடுகின்ற இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ்ஸே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியது. இந்த விபத்தில் பஸ்ஸின் சாரதி உள்ளிட்ட 22 பேர் உயிரிழந்தனர். விபத்துக்கான காரணம் இதுவரை தெரிய வரவில்லை. கதிர்காமன் டிப்போவுக்கு சொந்தமான CPNC 1144 இலக்கமுடைய இந்த பஸ் நேற்று முன்தினம் இரவு 10 மணியளவில் கதிர்காமம் டிப்போவில் இருந்து பயணத்தை ஆரம்பித்தது. விபத்து இடம்பெற்ற போது பஸ்ஸில் சிறு பிள்ளைகள் உள்ளிட்ட 70க்கும் மேற்பட்டவர்கள் பயணித்துள்ளனர். விபத்தில் காயமடைந்தவர்கள் கொத்மலை பிரதேச வைத்தியசாலை, நுவரேலியா மாவட்ட பொது வைத்தியசாலை, கம்பளை போதனா வைத்தியசாலையில் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். விபத்தில் காயமடைந்த 7 பேர் சிகிச்சை பெற்று வைத்தியசாலையில் இருந்து வெளியேறியுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர்.
போர் நிறுத்தம் நீடிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்தியா பாகிஸ்தான் மற்றும் ராணுவ அதிகாரிகளுக்கு இடையிலான கலந்துரையாடல் இன்று நடைபெறவுள்ளது.
எதிர்கால பாதுகாப்பு நடவடிக்கைகள் தொடர்பில் இரு நாடுகளும் கலந்துரையாடுவதற்கு திட்டமிட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பாகிஸ்தானின் ராணுவ மேஜர் ஜெனரல் ஹாஷிப் சௌத்ரி, இந்திய ராணுவ செயற்பாட்டு பணிப்பாளர் ஜெனரல் லெப்டினன்ட் ஜெனரல் ராஜீவ் கை ஆகியோருக்கிடையே இந்த கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளது. கடந்த 10ஆம் தேதி இரு நாடுகளுக்கும் இடையே போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட பின்னர் ராணுவ அதிகாரிகளுக்கிடையே நடைபெறும் முதலாவது கலந்துரையாடல் இதுவாகும். இதனிடையே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்த போர் நிறுத்தத்தை தொடர்ந்து பாகிஸ்தான் போர் நிறுத்தத்தை மீறியுள்ளதாக இந்தியா குற்றம் சாட்டியுள்ளது. எனினும் பாகிஸ்தான் அந்த விடயத்தை நிராகரித்துள்ளது. இந்த நிலைமையை கருத்தில் கொண்டு இருதரப்பு ராணுவ நடவடிக்கை பணிப்பாளர்களிடையே கலந்துரையாடல்களை முன்னெடுப்பதற்கு இந்திய வெளிவிவகார அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது.
இத்துடன் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் மணித்தியால செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.